இந்த வீடியோவில் நம்ம maravalli kilangu puttu seivathu எப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1 கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா தண்ணியில் அலசிட்டு மேலே இருக்கிற தோலை சீவி எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய மண் இருக்கும் மேலே, அதனால் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசிட்டு மேலே தோலை சீவி எடுத்துக்கலாம். இதை இன்னொரு தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கோங்க சீவிட்டு. இப்போ அதை நல்லா சிறுவை சீவிக்கலாம் நம்ம. இது மாதிரி சீவி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். ஒரு இட்லி குண்டானில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மேல் தட்டு வச்சு நம்ம சீவி வச்சது எல்லாத்தையும் எடுத்து கிழங்கெல்லாம் இது உள்ளே வச்சுருங்க. இது 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ஈஸியான ரெசிபி தான் இது. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சர்க்கரையை கலந்துக்கலாம். நான் இங்கே அரை கப்பு சர்க்கரை அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு சுகர் அதிகம் வேணும்னா கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க சர்க்கரையை எல்லா இடத்துல கலக்கிற மாதிரி. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா தேங்காவை துருவி அதில் போட்டுக்குங்க. போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. Maravalli Kizhangu puttu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.